பயந்தே போனேப்பா, பார்த்து பல நாளாச்சோ, என் நினப்பு வந்துடுச்சோ, எக்கத்தில சந்திட்டியோ என்னன்னு சொல்லப்பா.
இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய உள்ளமும் கல்லா இருந்தா கூட கரையோன்ற மாதிரி தான் இருந்துச்சு இவருடைய பாடல். ஊர்களில் கிராமிய குழுக்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய இந்த சிறுவனுடைய இந்த ஒரு பாடல் இப்போ இணையத்துல ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. இந்த பாடல் கண்ணில் பட்ட நிறைய இசை கலைஞர்களும் பாடகர்களும் இந்த சிறுவன் யாரு அப்படின்னு இப்ப தேட ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுவாகவே துக்க வீடுகள்ல பாடக்கூடிய oppaari வகையான பாடல்கள் ரொம்பவே கனத்த இதயத்தோட வலிகள் மிகுந்த வரிகளோட அடங்கியிருக்கும். அதுலயும் பர்டிகுலரா இந்த ஒரு சிறுவன் பாடக்கூடிய இந்த ஒரு oppaari பாடல் ரொம்பவே கனத்த இதயத்தோட வலிகள் மிகுந்ததா இருக்கு. இதை கேட்ட யாருமே கண் கலங்காம இருக்கவே முடியாது. இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம்ல ஒரு கலைக்குழுவை சேர்ந்த ஒரு கலைஞர் ஒருத்தர் பகிர்ந்திருக்காரு. இந்த வீடியோ இப்போ இணையத்துல ரொம்பவே வைரலா லைக்குகளை அள்ளி குவிச்சிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே இந்த சிறுவனை super singer அல்லது sa re ga ma மாதிரியான மிகப்பெரிய ஸ்டேஜஸ்ல பார்க்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
பயந்தே போனேப்பா, பார்த்து பல நாளாச்சோ, என் நினப்பு வந்துடுச்சோ, எக்கத்தில சந்திட்டியோ என்னன்னு சொல்லப்பா. செல்லப்பாடி என்ன குட்டின்னு கூப்பிட்டியே, குட்டி மக வந்து இருக்க பேசாம கிடக்கிறியே, என்ன நீ அழாக்க எத்தனையோ கஷ்டப்பட்ட, பெத்த கடன் தீர்ந்ததுன்னா இப்படி நீ படுத்துக்கிட்ட, என்ன பெத்த அப்பாவே ஏ ஆசை அப்பாவே, செல்ல மக வந்து இருக்க கண்ணூலச்சி பாரம்மா, செல்ல மக வந்து இருக்க கண்ணூலச்சி பாரம்மா. கண்ணு போட்ட பசு மாடு பாக்கண்ண பார்க்காம என்ன வளர்த்த அப்பாடி என்னன்னு கேக்குதப்பா. ஊரில் உள்ள திருநாயும் சோறு நீ போடுவுன்னு நம்ம வீட்டு வாசலில வாழாட்டி நிக்குதப்பா. நீ நட்ட நெல்லு நாத்த வந்து பார்க்க மாட்டாயா, தீயா எரியுதப்பா வெந்து வெந்து கருகுதப்பா.
மூஞ்சி அப்படி திருப்ப சொல்லுவாங்க.
மரத்து மட்டும் ஓரத்தில நீ வளர்த்த மாமரமோ காசி இப்ப தொங்குதப்பா, நீ பெருக்க எங்குதப்பா. என்ன பெத்த அப்பாவே ஏ ஆசை அப்பாவே, செல்ல மக வந்து இருக்க கண்மூளைச்சி பாரப்பா, செல்ல மக வந்து இருக்க கண்மூளைச்சி பாரப்பா.